அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை குறைத்து உடல் எடையை குறைக்கும் கொள்ளு தரும் மிக முக்கியமான எட்டு அபார மருத்துவ பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். தற்பொழுது மருத்துவர்கள் கூறும் ஒரு ஆரோக்கியமான உணவு பட்டியலில் கொள்ளுக்கு மிக முக்கியமான இடம் உண்டு. இது ஓர் ஆரோக்கியமான உணவு. இதை ஊற வைத்து வறுத்து சாப்பிடலாம். ரசம், துவையல், குழம்பு என விதவிதமாக சமைத்து சாப்பிடலாம். நன்றாக அரைத்து சாறு எடுத்து சூப்பாக செய்தும் அருந்தலாம். இதை ஊற வைத்த நீரில் கூட எண்ணற்ற மருத்துவ பலன்கள் இருக்கின்றன. இப்படி பலவிதமாக சமையல் செய்து உபயோகப்படுத்தும் கொள்ளு நம்முடைய உடலுக்கு பலவிதமான ஆரோக்கிய நன்மைகளையும் தருகிறது. ஆயுர்வேத சித்த மருத்துவத்திலும் கொள்ளு பயன்படுத்தப்படுகிறது. இதில் வைட்டமின்கள், புரதச்சத்து, இரும்புச்சத்து ஆகியவை அதிக அளவில் இருக்கின்றன. இதன் மகத்துவத்தை அறிந்ததால் தான் நம்முடைய முன்னோர்கள் கடினமான பணிகளை செய்யும் குதிரைக்கு இதை உணவாக கொடுத்துள்ளனர். குதிரைக்கு இது பிரத்யேக உணவு. அதனால்தான் குதிரை கொழுப்பு கூடாமல் சிக்கென்ற உடல்வாகோடு இருந்திருக்கிறது. ஆகையால் தான் இதை குதிரை கொள்ளு என்றும் சொல்கிறார்கள். பல மருத்துவ குணங்களை கொண்ட இந்த கொள்ளு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஏற்றது. புரதம். இந்த கொள்ளானது அதிக புரதச்சத்து நிறைந்த சிறுதானிய வகையை சேர்ந்தது. நம்முடைய உடல் வளர்ச்சிக்கும் திசுக்கள் முறையாக வேலை செய்யவும் பழுதடைந்த திசுக்களை சரி செய்யவும் இதில் உள்ள புரதமானது உதவுகிறது. உடல் எடை குறைக்க நாம் உண்ணும் உணவில் அடிக்கடி இதை சேர்த்து கொண்டால் உடல் எடையை குறைக்க இது உதவுகிறது. அது மட்டுமில்லாமல் இதை பிரத்யேகமாக செய்து சாப்பிடும் பொழுது விரைவில் உடல் எடை குறையும். இதற்கு முதல் நாள் இரவில் ஒரு கைப்பிடி கொள்ளை எடுத்து தண்ணீரில் ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் விரைவில் உடல் எடையானது குறையும். உடலில் உள்ள தேவையற்ற கெட்ட கொழுப்புகளும் குறையும். சளி காய்ச்சலுக்கு கொள்ளை தண்ணீர் சேர்த்து கொதிக்க வைத்து அந்த நீரை அருந்தினால் ஜலதோஷம் குணமாகும். ரசமாக வைத்து சாப்பிட்டால் உடல்வலி, ஆஸ்துமா போன்ற சுவாச பிரச்சனைகள் சரியாகும். சுவாச தொந்தரவு நீங்குவதோடு காய்ச்சலையும் குணமாக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியானது மிக முக்கியமான ஒன்று. நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் பொழுது பல நோய்கள் உடலில் ஒட்டிக்கொள்ளும். இந்த கொள்ளானது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க தேவையான ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. இது உடல் உறுப்புகளை பலம் பெற செய்யும், நோய் பாதிப்பிலிருந்து காப்பாற்றும், எலும்புகளுக்கும் நரம்புகளுக்கும் வலுவை சேர்க்கும். இதை அரிசியுடன் சேர்த்து காய்ச்சி கஞ்சியாகவும் உட்கொள்ளலாம். இதனால் பசியின்மை நீங்கும், உடல் வலுவாகும். சிறுநீரக கற்களை கரைக்க கொள்ளை சமையலில் நாம் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் சிறிய அளவிலான சிறுநீரக கற்களை கரைத்து வெளியேற்றும். குறிப்பாக கால்சியம் ஆக்சலேட் வகை சிறுநீரக கற்களை கரைக்க இது உதவுகிறது. இது சமீபத்திய ஆராய்ச்சி மூலம் வெளிவந்துள்ளது. கொள்ளையும் இந்துப்பையும் சிறிது எடுத்து அவற்றுடன் ஒரு லிட்டர் தண்ணீர் சேர்த்து கொதிக்க வைத்து சாப்பிட்டு வந்தால் சிறுநீரகங்கள், சிறுநீரக பாதை போன்ற உள்ளுறுப்புகளில் சேரும் கற்களை கரைக்கும்.
விந்தணுக்களை அதிகரிக்கும். கொள்ளில் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, அமினோ அமிலங்கள் உள்ளன. இவை ஆண்களுக்கு விந்தணுக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து மலட்டுத்தன்மையை நீக்கி குழந்தையின்மை பிரச்சனையை போக்கும். சர்க்கரை நோயை தடுக்கிறது. நாம் உண்ணும் உணவில் உள்ள சர்க்கரையின் அளவை கணக்கிடும் அளவுகோல் கிளைசீமிக் இண்டெக்ஸ் எனப்படும். இந்த அளவீடு அதிகமாகும் போது இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸின் அளவு அதிகரிக்கும். ஆனால் இந்த கொள்ளானது ஆன்டி ஹைப்பர் கிளைசீமிக் உணவு வகையை சேர்ந்தது. எனவே இது சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்தது. மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் இரத்தப்போக்கை கட்டுப்படுத்துகிறது. மாதவிடாய் பிரச்சனைகளை சரி செய்கிறது. பெண்கள் கொள்ளு நீரை தொடர்ந்து அருந்தி வரும் பொழுது இந்த பிரச்சனைகள் தீரும். சூப்பாகவும் இதை சாப்பிடலாம். ஆனால் மாதவிடாய் காலத்தில் மட்டும் இதை தவிர்ப்பது நல்லது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.